வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணாபெருமான் திருவிலே சரம் சரம் எம்பெருமான் கருணை மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமூர் திருப்பூர்ண மகா மந்திரத்தில் கௌமாரி வருஷப்படி பாடலன் ஆயிரத்தி எண்பத்தி எட்டு குருதி ஜலம் தோலும் என துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியான திருடி சமர்ப்பிப்போம். முருகாச்சம். இந்த பாடல் முருகா உன் கருணையை ஓத எனக்கு அருள் தருவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தன தனனந்தானம் தனதனனந்தானம் தனதனனந்தானம் தனதான. இதான் பாடலுடைய சந்த குறிப்பு. அற்புதமான பாடல். குருதி சலம் தோலும் குடலுடன் என்பு ஆளும் குலவி எழும் கோலம் தனில் மாய கொடுமையுடன் கோபம் கடுவிரகம் சேரும் குண உயிர் கொண்டு ஏகும்படி காலன் கருதிடு நெடும் பாசம் கொடுவர நின்று ஆயும் கதறமறந்தேன் என்று அகலாமுன் கமலம் மலர்ந்து ஏறும் குகன் எனவும் போது உன் கருணை மகிழ்ந்து ஓதும் கலைதாராய். நிருதர் தளம் ஏழும் பெரிய நெடும் சூரன் நினைவும் அழிந்து ஓடும்படி வேலால் நிகரில் அதம் பார் ஒன்று இமையவர் நெஞ்சால் நின் நிலை தொழ நின்றே முன்பொரு வீரா பருதியுடன் சோமன் படியை இடந்தானும் பரவி விடம்தான் உண்டு எழுபாரும் பயமர நின்றாடும் பரமர் உளங்கூறும் பழமறை அன்றோதும் பெருமாளே. என்ன பாட்டு! ஆகா. முதல் பகுதி எடுத்துக்கோ. குருதி ஜலம் தோலும் குடலுடன் என்பு ஆளும் குலவி எழும் கோலம் தனில் மாய கொடுமையுடன் கோபம் கடுவிரகம் சேரும் குண உயிர் கொண்டு ஏகும்படி காலன் கருதிட்டு நெடும் பாசம் கொடுவர நின்று ஆயும் கதற மறந்தேன் என்று அகலாமுன் கமலம் மலர்ந்து ஏறும் குகன் எனவும் போது உன் கருணை மகிழ்ந்து ஓதும் கலைதாராய்னு முதல் பகுதியில சுவாமி பாடுறார். என்ன அதுல பொருள் அப்படின்னா, ரத்தம், ஜலம், தோல், குடல் இவைகளோடு என்பு அப்படின்னா எலும்பு கொண்டு விளங்கி எழுகின்ற உருவமாகிய இந்த உடல்ல மாயமாக அமைந்துள்ள கொடுமை, அதனோடு கோபம், கடுமையான விரகம், காம இச்சை இவை கூடிய குணத்தை கொண்ட உயிரை பிடித்து கொண்டு போகும்படி காலன் எண்ணம் கொண்டு நீண்ட பாசக்கயிற்றை கொண்டு வர சூழ்ந்து நின்று ஆயும் தாயும் கதறி புலம்ப மறந்தேன் என்று உன்னையும் மறந்து விட்டேன் என்று சொல்வது போல எல்லாவற்றையும் கைவிட்டு நீங்குவதற்கு முன்பாகவே கமலம் மலர்ந்து ஏறும் இதய, அதாவது தாமரை பக்தி ரசத்தால் மலர அப்போது அதில் ஏறும் ஆரோகணித்து விளங்கும் குகமூர்த்தி எனும்படி நீ என்னும்படி நீ போது, அதாவது போந்து எழுந்தருளி உன் கருணை திறத்தை நான் மகிழ்ச்சியோடு போற்றும்படியான கலைஞானத்தை தந்தருள வேண்டும். அதாவது அல்லது சரவண பொய்கையில் தாமரை மலர் மீது விளங்கிய குகமூர்த்தி எனவும் என்று சொல்லி துதிக்கவும் அப்போதே உன்னுடைய கருணையை மகிழ்ந்து எடுத்து ஓதவும் இவை நமக்கு வேண்டிய கலைஞானத்தை நீதான் தந்தருள வேண்டும் முதல் பகுதி வேண்டுகிறார். இரண்டாவது பகுதியில நிருததளம் ஏழும் பெரிய நெடும் சூரன் நினைவும் நினை அழிந்து ஓடும்படி வேலால் நிகரில் அதம்பார் என் ஒன்று இமையவர் நெஞ்சால் நின் நிலை தொழ நின்றே முன்பொரு வீரா பருதியுடன் சோமன் படியை இடந்தானும் பரவி விடம்தான் உண்டு எழுபாரும் பயமர நின்றாடும் பரமர் உளங்கூறும் பழமறை அன்றோதும் பெருமாளையும் முடிச்சனர்.
என்ன சொல்றார் ரெண்டாவது பதில்னா, அசுரனுடைய தளம், அதாவது சேனை சூழ்ந்துள்ள பெரிய நெடிய சூரன் தன்னுடைய நினைவையும் இழந்து ஓட்டம் பிடிக்கும்படி வேலாயுதத்தால் நிகரில் ஒப்பற்ற வகையில் அதம் அந்த சூரன் அதம் ஹதம் ஆதலை அழிவுறுதலை பார் ஒன்று பார்த்தலை பொருந்தி இருந்த பார்த்திருந்த இமையவர் தேவர்கள் தங்கள் மனத்திலேயே உன்னுடைய வீரநிலையை தொழும்படி போர்க்களத்தில் நின்று முன்பு சண்டை செய்த போர் வீரனே. சூரியனும் சந்திரனும் படியை பூமியை இடந்தானும் தோண்டி சென்ற திருமாலும் போற்றி பணிய விஷத்தை தான் உண்டு ஏழு உலகம் பயம் நீங்கி விளங்க நின்று ஆடுகின்ற பரமேஸ்வரன் பரமேஸ்வரன் உள்ளம் கழிக்கும் பெருமாளே, பழைய வேதங்கள் அந்நாள் முதல் ஓதுகின்ற பெருமை மிக்க பெருமாளே, உன் கருணை மகிழ்ந்தோதும் கலைதாரான் வேண்டுகிறார். இப்ப இதுல கமல மலர்ந்து ஏறுங்கிற, கமல மலர்ந்து ஏறும் குகனெனவும் போது உன் கருணை மகிழ்ந்து ஓதும் கலைதாராங்கிறார். இதை நம்ம ஏற்கனவே வனஜமேல்வர் தேவா அப்படின்னு ஒரு திருப்புகழ் அடியில் படிச்சிருக்கோம். அந்த அடியைத்தான் இந்த அடி நமக்கு ஞாபகப்படுத்துது. இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மேற்கோள், டக்குன்னு உடனே ஞாபகம் வரக்கூடிய மேற்கோள். அடுத்தது பருதியுடன் சோமன் படியை இடந்தானுங்கிறார். திருமால் படியை பூமியை தோண்டி சென்ற வரலாறு ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது விடம் தான் உண்டு சிவபெருமான் விஷம் உண்ட வரலாறு, இதுவும் நம்ம ஏற்கனவே பழைய திருப்புகழ், அதாவது ஏற்கனவே பல திருப்புகழ் பாடலில் படித்த ஒரு வரலாறு தான் அது. இப்போ இந்த பாடலில் என்ன சொல்றார், ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதல் பின்பகுதி பூரா எம்பெருமானுடைய பராக்கிரமம். அசுரனுடைய சேனைகள் சூழ்ந்துள்ள அந்த பெரிய நெடிய சூரன் எப்படி இருந்தான், தன்னுடைய நினைவை இழந்து சுயநினைவை இழந்து போர்க்களத்திலிருந்து ஓட்டம் பிடிக்கும்படி அவனுக்கு அச்சத்தையும் உயிர் பயத்தையும் காட்டிய வேலாயுதத்தால் ஒப்பில்லாத சூரனை சம்மாரம் செய்ததை பார்த்திருந்த தேவர்கள் தம்முடைய மனதிலேயே உன்னுடைய வீரநிலையை தொழும்படி போர்க்களத்தில் நின்று முன்பு முன்பொரு நாளில் சண்டை செய்து உன் பராக்கிரமத்தை காண்பித்த பராக்கிரமசாலியேன்னு எம்பெருமானுடைய பராக்கிரமத்தை பாடுறார் பின்பதில். அடுத்தது ஒரு வரலாறு என் நிறைய இடத்துல படிச்சதான். சூரியனும் சந்திரனும் பூமியை வராக உருவத்தில் தோண்டி சென்ற திருமாலும் போற்றி பணிய எழுந்து வந்த ஆலகால விஷத்தை தானே உண்டு நீலகண்டனாகி ஏழு உலகங்களும் அச்சம் நீங்கி விளங்க இன்புற்று இருக்க அருள் செய்த கருணை பரம்பொருள் பரமேஸ்வரன். அந்த பரமேஸ்வரன் உள்ளம் மகிழும் குமரன் எம்பெருமான். அந்த பரமேஸ்வரன் உள்ளம் மகிழும்படி பழைய வேதங்களை முன்பொரு நாள் ஓதி நின்ற பெருமாள் எம்பெருமான் முருகவே. அந்த கருணையை நினைத்து பார்க்கிறார். அதை சொல்லி உன்னுடைய இறைவனுடைய கருணையை நம்ம நினைச்சா நம்ம பேசிட முடியாது. அவனுடைய கருணை திறத்தை களிப்போடு நான் போற்றும்படியான ச சகல கலைஞானத்தை முருகன் தான் தரணும். அவன் கருணையை நாம் பேசுறோம்னா அவன் அனுகிரகம், அவன் அனுமதி, அவனுடைய அதீத கருணை இருந்தால் தான் நான் பேச முடியும், இல்லாட்டும் பேச முடியாது. நானாக பேசணும்னு நினச்சா என்னைய முட்டாள் உலகத்தில் எவனுமே இல்லை. அதில் என்ன சொல்கிறார், அதாவது நோய் பிணி இதெல்லாம் பிடிச்சு ஒரு மனிதனுடைய இறுதி காலம் அந்திம காலம் வரும்போது என்ன ஆகுது, யமன் வந்து பாசகத்தை கொண்டுட்டு வர்றான். அப்போ அருகில் நின்று தாயார் கதறி புலம்பி எல்லாத்தையும் மறந்துட்டேன்னு சொல்றது போல எல்லாவற்றையும் கைவிட்டு நீங்குவதற்கு முன்பு இதய தாமரை மலர் பக்தி ரசத்தால் மலர அதிலிருந்து விளங்கும் குகமூர்த்தி நீயே எனும்படி நீ போந்தருளி உன்னுடைய கருணை திறத்தை களிப்போடு நான் பேசும்படியான போற்றும்படியான கலைஞானத்தை எனக்கு கொடுப்பாயாங்கிறார். கண்கட்ட பிறகு கதிரவனும் நமஸ்காரம் பண்ண முடியாது. அதனால இறைவனுடைய கருணை இப்பொழுது நமக்கு வாய்த்து அவன் திருநாமத்தையும் அவனுடைய திருப்புகழையும் அவனுடைய பெரும்புகழையும் நாம் ஓதுவதற்கான கலைஞானத்தை அவன் கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ அது நமக்கு பழக்கமாயிடும், நாவுக்கு பழக்கமாயிடும். அப்படி வரும்பொழுது யமதூதர்கள் நம்மளை பிடிக்க வரமாட்டாங்க. மயில் வாகனம் சீட்டுடைய நாம் நம்முடைய இறைவன் கொடுத்த அந்த அந்திம காலம், நம்முடைய வயோதிக நிலையில் நம்முடைய அந்தி அந்திம காலம் முடியும் பொழுது எந்த நோய் பிணி நோயுற்று அடராமல் பாயில் கிடவாமல் மாதிரி எதுலேயும் கிடக்காம எம்பெருமான் முருகவேள் மயில் மீது ஆரோகணித்து வந்து அன்னையர் வசம் அன்னையர் இடமா இடம் வலமாக அமர்ந்திருக்க தன்வசம் வேல் கொண்டு மயில் மீது வந்து நம்மை கந்தலோகத்துக்கு அழைத்து செல்ல வருவான். வரவேண்டுமாய் அவன் திருப்பாதத்தில் வேண்டிக்குவோம். எல்லா அன்பர்களுக்கும் அவனுடைய திருப்பாதம் கிடைக்கணும். அவனுடைய பெருங்கருணையாலும் பேரருளாலும் வாழும்போது எல்லா இன்பங்களும் கிடைக்க வேண்டும். அவன் சித்தப்படி அவன் எண்ணப்படி நம்முடைய வாழ்நாள் எந்த வயதில் நிறைவுறுகிறதோ அந்த சமயத்தில் அவனே வந்து நம்மை கந்தலோகத்திற்கு அழைத்து செல்கின்ற அழைத்து சென்று சாயுஜ்ய அந்த பத் நிலையும் எம்பெருமானே கருணை வந்து எல்லோருக்கும் தரணும். முருகனடியாருக்கெல்லாம் கண்டிப்பாக சித்திக்கும். சித்திக்கும் கருணையை எம்பெருமான் கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த பாடலை எம்பெருமான் திருவடியில் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகன் கரோரா பழனி ஆண்டவன் கரோரா குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரணம். முருகாச்சலம்.